ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகரோட அருள் வாக்கு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்காக இந்த 3 பைல் நான் வச்சுருக்கேன். Pile number 1, pile number 2, pile number 3. இதில் இந்த வாரம் முருகர் சொல்ல போகிற அருள் வாக்கு என்ன, உங்களுக்கான எச்சரிக்கைகள் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய மாற்றங்கள் என்ன, நீங்கள் எதை அக்செப்ட் பண்ணிக்கணும், எதை சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது, நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத பற்றிலாம் முருகர் இந்த வாரம் என்ன அருள்வாக்கு சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். So pile number 1, pile number 2, pile number 3, 3 pile வச்சுருக்கேன். இந்த 3 பையில் உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற ஒரு பையில நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. முருகர் உங்களுக்கு சொல்கிற அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, நீங்கள் பைல் நம்பர் 1 செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முருகர் சொல்கிற அருள்வாக்கு, முருகப்பெருமானின் திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் முருகப்பெருமானோட திருநாமங்களை சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் தேவையான வளங்கள் எல்லாமே, செல்வங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும், உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விரும்புறது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் நினைக்கிறது அனைத்துமே நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இந்த அருள்வாக்கு மூலயமா முருகப்பெருமான் உங்களுக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ முருகப்பெருமானின் திருநாமங்களை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே கிடைக்கும். நம்ம என்ன விரும்புகிறோமோ, நம்ம என்ன நினைக்கிறோமோ எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு அருள்வாக்கு. முருகரோட அருளும் நமக்கு கிடைக்கும் முருகப்பெருமானின் திருநாமங்களை நம்ம உச்சரிக்கும் போது. ஓகேங்களா? அடுத்து இன்னொரு கார்டில் யாம் இருக்க பயமேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ முருகப்பெருமான் இருக்க நம்ம பயப்படவே வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பயப்படவே வேண்டாம், நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க முருகப்பெருமான். என்னோட பெயர்களை சொல்லிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது புலமை கிட்டும். புலமை கிட்டும் அப்படின்னா முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு கல்வி, அறிவு, எல்லா திறமைகள் எல்லாத்துலேயுமே ஒரு பளிச்சிடும், ஒரு வெற்றி பெறும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நல்ல கல்வி அறிவு கிடைக்கும், நல்ல புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க, எல்லா புலமையும் உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறது தான் இந்த மூணாவது அருள் வாக்காக சொல்லியிருக்காரு முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமானை நம்ம வணங்கும் போது நமக்கு புலமை கிட்டும் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமானின் இந்த அருள்வாக்கு. ஸோ இந்த பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு 3 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. முருகப்பெருமானின் திருநாமங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள், யாம் இருக்க பயமேன், நான் இருக்கேன், எதுக்கும் பயப்படாதீங்க, துணிந்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து புலமை கிட்டும், என்னை வழிபட்டால் உங்களுக்கு எல்லா புலமையும் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ பைல் நம்பர் 2 நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். அறுபடை வீடுகளில் 6வது வீடாக விளங்குவது சோலைமலை. சோலைமலை அது பழமுதிர்ச்சோலை. அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகன், உலக வாழ்க்கைக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் என்னும் மெய்யறிவும் வேண்டும் என்பதை உணர்த்த திருவிளையாடல் புரிந்த இடமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வார ஆறாவது படை வீடை பற்றி நமக்கு வந்து முருகப்பெருமான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த வாரம் யாராவது பழமுதிர்ச்சோலை போகணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு மெசேஜாக இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த பழமுதிர்ச்சோலைக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிட்டும் அப்படிங்கிறது ஒரு மெசேஜாக இருக்குது இது மூலயமா. அதே மாதிரி இறையருள் வேணும், மெய்யறிவும் வேண்டும் அப்படின்னு இருக்காங்க. நம்ம உலக வாழ்க்கைக்கு கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் முருகப்பெருமானை வணங்கணும் அப்படிங்கிறதும் இந்த திருவிளையாடல் நடந்த இடத்துக்கு நீங்கள் போகணும் அப்படிங்கிறதும் முருகப்பெருமானோட அருள்வாக்காக இருக்குது. ஸோ அதுக்கான பிளான் போட்டிருந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா நம்ம நம்பலாம். அடுத்து ரெண்டாவது அருள்வாக்கு என்னன்னு பார்த்தோம்னா, உலகில் உள்ள எதற்கும் பயப்பட வேண்டாம், முருகப்பெருமானின் தெய்வீக மயில் உங்களுக்கு பாதுகாவலராக செயல்படும். நீங்கள் வந்து எந்த விஷயத்துக்காகவும், உலகத்தில் உள்ள எந்த விஷயத்துக்காகவும் பயப்பட வேண்டாம், முருகப்பெருமானோட வாகனம்னு சொல்கிற அந்த மயில் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் இன்னைக்கு வந்து மயில் மந்திரம் கூட நான் போட்டிருக்கேன். ஸோ மயில் மந்திரத்தை நம்ம சொல்லும்போது பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலோட காயத்ரி மந்திரம், முருகர் காயத்ரி மந்திரம் மாதிரி மயில் காயத்ரி மந்திரம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அதையும் படிங்க. ஸோ நம்ம வந்து இந்த மயில் காயத்ரி மந்திரம், மயில் முருகரோட வாகனமான மயிலில் வணங்கும் போது, மயிலுக்குரிய அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லும்போது நமக்கு வந்து அந்த முருகப்பெருமானே நமக்கு வந்து பாதுகாவலராக இருப்பாங்க, அந்த மயில் நமக்கு பாதுகாவலராக இருக்கும் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமான் இந்த மெசேஜ் மூலயமா சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், முருகப்பெருமானோட மயில் உங்களுக்கு பாதுகாவலராக இருக்கும். முருகப்பெருமான் மட்டும் இல்லை, முருகப்பெருமானின் வாகனமான மயிலையும் நீங்கள் வழிபட்டால் ஓகேங்களா. அடுத்து மூணாவது மெசேஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நல்லவர் நட்பு மாலை நிழல் போல் வரும், தீயவர் நட்பு உச்சி வேளை நிழல் போல் சுருங்கிவிடும் அப்படின்னு இருக்காங்க. நல்ல மனுஷால் நட்பு வந்து நமக்கு ரொம்ப இதமானதாக வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் தீயவர் நட்பு வந்து உச்சி வேளை நிழல் போல் சுருங்கிடும். உச்சி வெயிலில் நிற்கும் போது அந்த நிழல் நம்ம காலடியில் வந்து அப்படியே சுருங்கி போய் நம்ம காலடிக்கு வந்துடும். நம்மளை வந்து ஹைட்டாவோ இல்லை ஒரு அப்படிலாம் காட்டாது. சில சமயம் நம்ம நிழல் வந்து நம்மளை விட உயரமாக இருக்கும், அந்த மாலை நேர நிழல் அந்த மாதிரி நிழல் எல்லாமே. ஆனால் உச்சி வேளை நிழல் மட்டும் நம்ம காலடிக்கு கீழே வந்துடும். அந்த காலில் ஒட்டின மாதிரி ரொம்ப சுருங்கிடும் அந்த நிழல். ஸோ தீயவர் நட்பு நிலைக்காது அப்படிங்கிறது தான். நல்லவர் நட்பு தான் நிலைக்கும், தீயவர் நட்பு நிலைக்காது அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த பைல் நம்பர் 2 சூஸ் பண்ண கலெக்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணுற நேரம் இது. உங்கள் நட்புகள் நல்ல நட்பா, உங்கள் நண்பர்கள் நல்லவர்களா அப்படிங்கிறத நீங்கள் ரிவ்யூ பண்ணிக்கணும். அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, இல்லை ஏதாவது பவுண்ட்ரிஸ் செட் பண்ணலாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்கள். அதுக்கான ஒரு எச்சரிக்கை தான் இந்த பைல் நம்பர் 2 மூலயமா நமக்கு முருகப்பெருமான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்து பைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணியிருக்கிற பர்சன், பழி விலகும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் மேலே யாராவது வீண் பழி சுமத்தி இருந்தாலோ இல்லை ஒரு தவறான உங்களை பற்றி ஒரு புரிதல் இருந்தாலோ அது எல்லாமே விலகிடும். உங்கள் மேலே உள்ள பழி விலகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முருகப்பெருமான். ஓகேங்களா? அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த வாரம் உங்களுக்கு வந்து உங்கள் மேலே இருந்த பழி விலகி மன நிம்மதியும் சந்தோஷமும் வரும். நீங்கள் அப்பழுக்கற்றவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வெளிச்சத்துக்கு வரும், எல்லாருக்கும் புரியும்படியான சம்பவங்கள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க முருகப்பெருமான். ஓகே, அடுத்து இரண்டாவது மெசேஜில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் முருகன் தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார். இங்கு மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகிறார். அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சி அளிப்பது சிறப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சி அளிக்கிற அந்த தரிசனத்தை எல்லாரும் பாருங்க அப்படிங்கிறாங்க. அந்த தரிசனத்தை பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் மனசில் உள்ள காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பரங்குன்றம் போகணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தாலும் அதுக்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜ் மூலயமா தெரியுது. ஸோ இதே மாதிரி திருமணம் ஆகாதவர்கள் யாராவது நம்ம கலெக்டிவ்ஸ் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வரன் சரியாக அமையலை, இல்லை திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களும் இந்த அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு போங்க அப்படிங்கிறதையும் இந்த முருகரோட இந்த இரண்டாவது கார்டு இந்த அருள்வாக்கு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இரண்டாம் படை வீட்டுக்கு முதல் படை வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட திருமணம் தள்ளி போகுதுன்னு நினைக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இது எல்லாமே முருகர் வந்து உங்களுக்கு சொல்கிற ஒரு அருள்வாக்காக நம்ம எடுத்துப்போம். அடுத்து மூன்றாவது அருள்வாக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எத்தனை கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாதே, உன் கூட நான் துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் மூணாவது பைல் செலக்ட் பண்ணியிருக்கிற கலெக்டிவ்ஸ், நீங்கள் ஏதாவது மனவேதனையிலையோ கஷ்டத்துலேயோ இல்லை குடும்ப கஷ்டம், பொருளாதார ரீதியான கஷ்டம், வேலை ரீதியாக கஷ்டம், நிதி ரீதியாக கஷ்டம், இல்லை மன ரீதியான கஷ்டம், பண ரீதியான கஷ்டம், இந்த மாதிரி எந்த மாதிரியான கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களோட நான் இருக்கேன்னு சொல்கிறாங்க முருகப்பெருமான். ஸோ இந்த மூணாவது பைல் செலக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரப்போது, உங்களோட கஷ்ட காலங்களுக்கெல்லாம் விமோச்சனம் பிறக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா முருகப்பெருமான் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து 3 பைல் மூலயமா இந்த வாரத்துக்கான முருகப்பெருமானோட அருள்வாக்கு நம்ம பார்த்துருக்கோம். இதில் நீங்கள் எது சூஸ் பண்ணீங்களோ அது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. முருகப்பெருமானோட அருள் நமக்கு கிடைக்கட்டும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே முருகர் கோயிலுக்கு போக ட்ரை பண்ணுங்கள். முடியாதவங்க வீட்டிலேயே மனசார முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஓம் சரவணபவ. Thank you.